வாழ்வியல் கண்காட்சி வருகை தந்தது ரொம்ப நன்றி. இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கண்காட்சி பார்த்துருப்பீங்க, உள்ளார விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை வந்து தெரிவிங்க இன்ஷால்லா.
ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்வில் என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவான கருத்து இந்த கண்காட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்லாவே புரிஞ்சது. நம்ம கும்பிட்ற கடவுள், சாமி, இறைவன் என்ன அப்படிங்கிற ஒரு ஆள் யார் என்னங்கிறத வந்து இது தெளிவாக இங்கே சொல்லியிருக்காங்க. இது ஜாதியோ மதமோ அதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு. இதெல்லாம் எல்லோரும் வந்து கலந்துக்கிறணும். இதில் வந்து முழுமையாக இதை பற்றி இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளெல்லாம் முழுமையாக நமக்குள்ளே உணர்ந்தாங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போகும்போது ஒரு முழு மனிதனாக இந்த சமுதாயத்துக்கு அவன் இந்த இடத்துலேருந்து வெளியே க ரோட்டில் காலடி எடுத்து வைக்கும்போதே ஒரு மனிதனாக தான் அவன் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தூய்மையான ஒரு ஆளாக தான் வெளியே போவான். எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் உண்மையாகவே வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் தொண்ணூறு சதமானம் ஃபாலோ பண்ணுற ஒரு நபர் தான் நான். ஆமாம், ஏன்னா இங்கே எல்லோரும் வரணும். ஏன்னா ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் இங்கே வரணும். வந்து இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் வேறு எந்த விதமான உள்ளுணர்வுகளையும் மனசில் ஏற்றாமல் ஒரு தெளிவான ஒரு தண்ணியாக இங்கே வர வேண்டும். வந்து அவங்க என்ன கருத்துக்கள் சொல்கிறாங்களோ கேட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றணுமோ அது உங்கள் மனசு சொல்கிறபடி அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது எதுவோ அதை எடுத்து செய்யுங்க. நான் எது தவறுதலாக எதுவும் சொல்லியிருந்தாலே என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னுடைய பேர் வீரமணி. நான் இங்கேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வாரேன். ஒரு போஸ்ட் பார்த்து வந்தேன். எல்லா சமுதாயத்தும் வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த போஸ்டரில் கடை பார்த்தேன். பார்த்ததுனால வந்தேன். வந்ததுக்கு எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. எனக்கு ஒரு புத்தகமும் கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு ப ஒரு பேஜாவது நான் படிக்கணும்னு நான் என்னுடைய விருப்பம். கண்டிப்பாக அதை செய்வேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப.